தென்னை மரத்தில் இந்த உலர்ந்த மட்டை, அதுக்கடுத்து இந்த பழைய தென்னை மட்டைகள்லாம் அகற்றுவாங்க. அந்த வேலை தான் நம்ம வந்து கிளை வெட்டுதல் இல்லைன்னா பராமரிப்பு வெட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இதை வந்து எப்போ பண்ணுவாங்கன்னா, ஒரு தென்னை மரம் வந்து நடவு செய்து 3 ஆண்டுகளுக்கு ஆன பிறகு தான் ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒரு முறை வந்து இந்த மாதிரி ப்ரூனிங் அப்படிங்கிற பேரில் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ப்ரூனிங் வந்து பண்ணீங்கன்னா என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும்னா, இப்போ நீங்கள் அந்த பழைய இலைகளை வந்து நீக்கிறதுனால புதிய இலைகள் வந்து வேகமாக வளரும். தென்னை மரத்தில் அந்த காய் வந்து பூக்கிறப்பமும் சரி, அதுக்கடுத்து அந்த காய்க்கும் தேங்காயும் சரி, அதுக்கு வந்து நல்ல சூரிய ஒளி கிடைச்சி நல்லா வளரும். அதுக்கடுத்து முக்கியமானது சொல்ல போனால் என்னன்னா, பூச்சி மற்றும் நோய் தாக்குதலை கண்டிப்பாக குறைக்கும். அதுக்கடுத்து அந்த தென்னை மரத்தில் தேங்காயெல்லாம் விளைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தர் போய் அந்த தென்னை மரத்தில் ஏறி பறிப்பார், அவருக்கு எந்த விதமான சிரமமும் இல்லாமல் ஈஸியாக அதை வந்து வெட்டுவார். மரத்தின் அழகு மற்றும் ஆரோக்கியம் வந்து கண்டிப்பாக நீடிக்கும். மரம் வந்து கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய விளைச்சல் வந்து இரட்டிப்பாகும். உங்களுக்கு தென்னங்கன்று வேணும்னா வீடியோவில் இணைக்கப்பட்டுள்ள படத்தை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் நேரடியாக வாங்கலாம். இன்னும் இப்படி பயனுள்ள விவசாய வீடியோக்களுக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.